பூநகரி என்றது உங்களுக்கு தெரியும். போராலேயே அழிந்த இடத்துல ஒரு சோலார் பவர் எனர்ஜி என்ற ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த இந்தியாவினுடைய மற்றது இலங்கையை சேர்ந்து அந்த அந்த சோலார் பவர் எனர்ஜிக்கு சம்பந்தமாக இருக்கிற அந்த டிரெக்டர் வந்து சன் பவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு company, Mister S M Jayantha Samarakoon chair, Mister C Jayaranjan director, Mister S Selvaraja director. இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய ஜமீன்தார், வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்த வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது. இந்த பார் இந்த பார் பதினோரு பார் பெர்மிட் வேண்டினா இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார். எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு கல்லறிஞர் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முட்டையை விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது பிறகு பாராளுமன்றத்திலிருந்து நீக்கி போடுவீங்கள், அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கினாங்களோ என்னமோ தெரியாது. இந்த சன்பவர் என்ற கம்பெனி வந்து இபிஎஃப் இடிஎஃப் பே பண்ணாம உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சன்பவர் சன்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது. அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனி ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலார் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூநகரியில் வாழுகிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம். சோலார் எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம். ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன். அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜப்னா இந்து காலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு வீர வீரர். இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியில இருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இதுல வெக்கப்படுற நான் என்னண்டா, அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில இருந்தேன். நான் உருத்திரபுரமா, உடையார்கட்டா, முள்ளிவாய்க்காலா, அக்கராயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போனேன். எனக்கு வெக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. எந்த கட்சியில நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கணும். அவேட்டியே போய் கேட்டேன், அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்காம விடுறேன்டா. எனக்கு சொன்ன பதில், தம்பி நீ அடி, அது உண்மையாக இருந்தால், அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்கட்டும். ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவையில்லை. என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்ட்டை நான் இதை போடுறேன். ஆனால் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும் வாழைப்பழம் விற்கிற வரைக்கும் கத்தரிக்காய் விற்கிற வரைக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம், சட்ட நடவடிக்கை எடுக்காது. ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்குது ஜனாதிபதியோட. ஆகவே இப்ப வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லைன்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார் பார்க்காரர்.